ஆண்டவருக்காக செய்யறதும் சரி, ஆண்டவருக்காக வாழ்றதும் சரி, பேலன்ஸ்டாக இல்லைன்னா ரொம்ப டேஞ்சர் அது. அகோலியாப்பு பெசலியேலும் தியாகமாக ஊழியம் செஞ்சுருப்பாங்க. அந்த 2.5 வருஷம் மலையடிவாரத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த 2.5 வருஷத்தில் தியாகமாக ஊழியம் செஞ்சுருப்பாங்க. என்ன நடந்தது? ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுனதே அவங்க தான். உள்ள பிரவேசித்தாங்களா? கானான் தேசத்துக்குள்ள போக முடியலையே. அப்ப ஜீவியம், ஊழியம், தேவனுக்காக நான் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே போல தேவனுக்காக வாழ்வதும் முக்கியம். ஜீவியத்தை அசட்டை பண்ணிட்டு நம்ம ஏனோ தானோன்னு வாழ்ந்தோம்னா நியாய தீர்ப்பின் அதிகாலை நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதனாலதான் Charles Spurgeon அப்படிங்கிற தேவ மனிதன் வான் பண்றார். என்ன வான் பண்றார் அப்படின்னா, என் கையில வேதத்தோடும் என் உதட்டில் கீர்த்தனைகளோடும் நான் எங்கு செல்ல முடியும் என்றால் நரகத்திற்கு சென்று விட முடியும். என் இருதயம் மாற்றமடையாமல், என் ஜீவியம் மாற்றமடையாமல் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேனேயாகில், நான் என் கையில் வேதத்தோடும் என் உதடுகளில் கீர்த்தனைகளோடும் நான் எங்க செய்வேன்னா நேர நரகத்துக்கு போக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வான் பண்றார். A man may go to hell with a Bible in his hands and hymns in his lips if his heart remain unchanged. That is the tragedy of the empty profession. வெறும் வாயறிக்கையினுடைய ஆபத்து. கர்த்தாவே கர்த்தாவே என்று வெறுமனே சொல்லிவிட்டு வாழ்க்கையை விட்டு விடுகிறதுனுடைய பெரிய ஆபத்து. கையில் வேதாகமம், வாயில் துதியோடு கூட நேரம் எங்க போயிருவோம்?